குடியாத்தம் பகுதியில் தர்பூசணி பழம் கடை மற்றும் செல்போனுக்கு தேவையான உபகரணங்கள் கடை தீயில் எரிந்து நாசம். குடியாத்தம் தென் குளக்கரை பகுதியில் சாலையோரம் தர்பூசணி பழம் மற்றும் செல்போனுக்கு தேவையான உபகரணங்கள் கடைகள் தகர சீட் அமைத்து நடத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் சாலையோர கடைகளுக்கு பின்புறம் அப்பகுதி மக்கள் குப்பைகளை கொட்டி வைத்துள்ளனர். இந்நிலையில் நேற்று இரவு மர்ம நபர்கள் குப்பைக்கு தீ வைத்துள்ளனர். குப்பை முழுவதும் எரிந்து தர்பூசணி பழம் கடை மற்றும் செல்போனுக்கு தேவையான உபகரணங்கள் கடையில் தீப்பிடித்து முழுவதும் எரிய தொடங்கியது. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணி வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சுமார் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இதில் தர்பூசணி பழங்கள் மற்றும் செல்போனுக்கு தேவையான உபகரணங்கள் முழுவதும் தீயில் கருகி நாசமானது. இதற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அதன் உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தீ விபத்தால் நேற்று இரவு அப்பகுதியில் சிறிது நேரம் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதனால் தென்குளக்கரை பகுதி இருளில் மூழ்கியது. மேலும் இதுகுறித்த தகவல் அறிந்த குடியாத்தம் டவுன் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.